பாடுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவரும் உலக இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தினாலே காலை மன்னா நேயர்களாகிய உங்களை இந்த நாளில் சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவர் இயேசு நம்ம எல்லாரையும் உயர்த்துவாராக. அல்லேலூயா. இந்த ஆயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி ஒன்பதாவது காலை மன்னா நிகழ்ச்சிக்கு நான் உங்களை அழைத்து செல்ல விரும்புகிறேன். அதற்கு முன்பதாக மிக மிக முக்கியமான ஒரு காரியத்திற்காக நாம் ஜெபிக்க வேண்டும். அது யாருக்கென்று பார்க்கும்போது, இந்த நாளிலே சபையை நடத்துகிற ஊழியக்காரருக்காக, அவங்க மனைவி பிள்ளைகளுக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். அல்லேலூயா. ஊழியக்காரர்கள் நன்றாக இரு, நல்ல சுகத்தோடு பலத்தோடு இருந்தால்தான் அந்த சபையும் ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட சபையாக மாறும். எனவே ஊழியக்காரர்களுக்காக ஜெபம் பண்ணுவோம். ஆண்டவர் பெரிய காரியங்களை அவர்களுக்கு செய்யட்டும். அல்லேலூயா. இந்த ஆயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி ஒன்பதாவது காலை மன்னா நிகழ்ச்சியில நான் உங்களுக்கு ஒரு தீர்க்க தரிசனமாக ஒரு வார்த்தையை சொல்ல விரும்புகிறேன். அது என்ன வார்த்தை பார்க்கும்போது, நீங்கள் செய்கிற காரியம் வாய்க்கும். அல்லேலூயா. நீங்க உங்க காரியம் இந்த நாளிலே வாய்க்கும் என்று சொன்னேன். அல்லேலூயா. அப்ப ஆண்டவர் நீங்க இந்த நாளிலே என்னென்ன காரியத்தை செய்ய போறீங்களோ அந்த நன்மையான காரியங்கள் எல்லாமே வாய்க்கும் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். அல்லேலூயா. ஒரு வசனத்தை வாசிக்க கவனமாய் கேளுங்கள். சங்கீதங்களின் புஸ்தகம் ஒன்னாம் அதிகாரம் அதுல மூணாம் வசனம் இவ்வாறாக சொல்லப்பட்டிருக்கிறது, அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். பைபிள் போட்டிருக்கு, அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். அப்ப இன்னைக்கு நீங்க அநேக காரியங்களை செஞ்சு பார்க்கிறீங்க, ஒரு காரியமும் உங்களுக்கு கைகூடி வரல. எவ்வளோ பிரயாசப்படுறீங்க, கைகூடி வரல. எல்லா காரியமும் தோல்வியாகவே முடிகிறது. ஒரு காரியம் கூட உங்களுக்கு ஜெயமாக இல்லை. உங்க காரியம் வாய்க்கவில்லை. அல்லேலூயா. ஆனா வேதம் சொல்லுகிறது, அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படின்னு ஆண்டவருடைய வார்த்தை பொய் சொல்லுமா? பொய் சொல்லவே சொல்லாது. என சொல்லப்பட்டிருக்கிறது, வானமும் பூமியும் ஒளிந்து போனாலும் இந்த வேதத்தில் ஒரு வார்த்தை கூட ஒளிந்து போகாது. ஏன்னா சொல்லப்பட்டிருக்கு, அவன் செய்வதெல்லாம், நீ செய்வதெல்லாம் வாய்க்கும். அப்ப இன்னைக்கு ஏன் நான் செய்யற ஒரு காரியம் வாய்க்கல?
என் குடும்பத்துல வாய்க்கல, என் தொழில வாய்க்கல, நாங்க விரும்புகிற காரியம் கைகூடி வரல, பிள்ளைகள் வாழ்க்கையில நல்ல காரியங்கள் ஒன்றும் வாய்க்கவில்லை, இதுவரைக்கும் வாய்க்கல, எவ்வளோ பிரயாசப்பட்டிருக்கிறோம், எவ்வளோ போராடி பார்த்திருக்கிறோம், எவ்வளவோ ஜெபம் பண்ணி பார்த்திருக்கிறேன், எவ்வளோ எத்தனை நாள் உபவாசம் பண்ணி பார்த்திருக்கிறேன், எத்தனையோ ஆண்டவருடைய கோயிலுக்கு நான் நிறைய அள்ளி கொடுத்திருக்கிறேன், ஆனா என் காரியம் இன்னும் வாய்க்கவில்லையே அப்படின்னு சொல்லி ஒருவேளை நீங்க புலம்பிக் கொண்டிருக்கலாம். ஆனா வார்த்தை வேதம் என்ன சொல்லுகிறது? அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். நீ செய்கிற காரியம் நிச்சயமாக வாய்க்கும். அல்லேலூயா. அப்ப இதுவரைக்கும் இந்த காரியம் வாய்க்காததுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்து நம்ம ஜெபம் பண்ண போறோம். சரியா? அப்ப ஆண்டவர் இயேசு உங்க காரியத்தை வாய்க்க பண்ண வேண்டும் என்று சொன்னால் அதற்கு ஒரு நிபந்தனை இருக்கிறது. அந்த வசனத்தை வாசிக்கிறேன், கவனமாய் கேளுங்க. அதே சங்கீத புஸ்தகத்துல ஒன்னாம் அதிகாரம் இரண்டாம் வசனம் இவ்வாறு சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் நீர்க்கால்கள் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராயிருக்கிற மரத்தை போலிருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். அல்லேலூயா. அப்போ உங்க காரியங்கள் வாய்க்கணும் அப்படின்னா நீங்க என்ன செய்ய தெரியுமா? நீங்க ஆண்டவருடைய வேதத்துல பிரியமா இருக்கணும். நீங்க என்னைக்கு வேதத்தை வாசித்தீங்க? என்னைக்கு கடைசியா வாசித்தீங்க? அது யோசித்து பாருங்க. நீங்க உங்க வீட்டுல இருக்கிற வேத புத்தகத்து மேல நீங்க அன்பா இருக்கீங்களா? பிரியமா இருக்கிறீங்களா? இரவும் பகலும் தியானமா இருக்கிறீங்களா? நீங்க உங்க வேலை உங்க வேலை உங்க வேலை தான் பார்த்துருக்கீங்க. என்னைக்காவது நீங்க வேத புத்தகத்தை எடுத்து அதை வாசித்து தியானம் பண்ணிருக்கீங்களா? நீங்க என்ன போட்டிருக்கு? கர்த்தருடைய வேதத்தில் பிரியமா இருந்து. இன்னைக்கு எதுல பிரியமா இருக்கிறோம்? நம்ம கையில இருக்கிற செல்போன்ல பிரியமா இருக்கிறோம். இரவும் பகலும் செல்போன்ல தான் பிரியமா இருக்கிறோம். மாறி எப்படி காரியம் வாய்க்கும்? நானே சொல்றேன், வாய்க்காது. ஏன்னா நீங்க என்னைக்கு கர்த்தருடைய வேதத்துல பிரியமா இருக்கீங்களோ அன்னைக்கு உங்க காரியம் வாய்க்கும். அல்லேலூயா. ஏன் இன்னைக்கு யாரை எடுத்துக்கிட்டாலும் பாருங்க, இரவும் பகலும் செல்போன்ல தான் பிரியமா இருக்கிறான். ஆனா வேதனை சொல்லுகிறது, கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான், அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். யோசித்து பாருங்க. ஆண்டவர் மேல குறை சொல்லாதீங்க. நீங்க போற சபை மேல குறை சொல்லாதீங்க. உங்க ஊழியக்கார ஊழியக்கார மனைவி பிள்ளைகள் மீது ஒருபோதும் குறை சொல்லாதீங்க. இந்த பாஸ்டர் சரியில்லை, இந்த சபை சரியில்லை, பாஸ்டரம்மா சரியில்லை, பாஸ்டர் பிரசங்கம் சரியில்லை, அவர் சொல்ற வார்த்தை முறை எனக்கு குத்துது அப்படின்னா நாங்க சொல்ற வார்த்தை உனக்கு தான் குத்தும். வார்த்தை குத்திட்டு அப்படின்னா உனக்கு உயிர் இருக்குன்னு அர்த்தம். அப்புறம் நீ ஓடி வந்து ஐயா வார்த்தை குத்துது, நாங்க என்ன செய்யணும் அப்படின்னு எங்கிட்ட கேட்டீங்கன்னா நாங்க உங்களுக்கு மருந்து சொல்லுவோம். நீ மனம் திரும்பி குணப்படு.
அப்படின்னு சொல்லிடுவோம். அல்லேலூயா. ஆனா இன்னைக்கு என்ன சொல்றோம்? இன்னைக்கு இன்னைக்கு வார்த்தைகள் நேரா கடந்து வந்து குத்துது, எங்களை உரசுது, குத்துது அப்படின்னு சொல்றோம். ஐயா, வார்த்தை குத்தணும், வார்த்தை எச்சரிக்கணும், வார்த்தை ஆசீர்வதிக்கும். அல்லேலூயா. அவங்க சொல்லப்பட்டிருக்க கர்த்தருடைய வேதத்தை பிரியமாயிருந்து இரவும் பகலும் வேத தியானமா இருக்கிற மனுஷன் பாக்கியவான், அவர் செய்வதெல்லாம் வாய்க்கும். நம்ம ஒரு நாளும் வேதத்தையே வாசிக்கலையேங்க. யோசித்து பாருங்க, நீங்க வேதத்தை எப்ப வாசிக்கணும்னு சொல்லி உங்களுக்கு தெரியுமா? கர்த்தருக்கு தான் தெரியும். மாதிரி எப்படி அவர் காரியத்தை வாய்க்க பண்ணுவாரு, எப்படி பிள்ளைகளுக்கு காரியத்தை அனுகூலமாய் மாற்றி கொடுப்பாரு, எப்படி கடன் பிரச்சனையை அடைப்பாரு, எப்படி வியாதிகள் நீங்க சுகமா இருப்பீங்க. நீங்க அவர் எழுதி கொடுத்த வேதத்தையே நீங்க நேசிக்க மாட்டேங்கீங்களே. இதுல என்ன இருக்கு? வியாதி உன்னை விட்டு விலக்குவேன்னு சொல்லி இதுல இருக்குது. அது பார்த்தீங்களா? நீங்க என்னைக்காவது பார்த்தீங்களா? அப்போ வேதனை சொல்லுகிறது, உங்க காரியத்தை நான் வாய்க்க பண்ண வேண்டும் என்று சொன்னா நான் உனக்கு எழுதி கொடுத்த அந்த வேதத்துல பிரியமாயிரு. பிரியமாயிருந்து இரவும் பகலும் தியானமா இருக்கிற மனுஷன் பாக்கியவான், அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். அல்லேலூயா. அப்போ நீங்க ஆண்டவர் நமக்கு கொடுத்த அந்த வேத புத்தகத்தை ரொம்ப நேசிக்கணுங்க. ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு கோயில் கொண்டு வரீங்க, அது எல்லாருக்கும் தெரியும். பாஸ்டர் சொல்லும் போது அப்பந்தான் எடுத்து வாசிக்கீங்க, அதான் தெரியுது. அதுக்கு பிறகு நீங்க அந்த புஸ்தகத்தை எடுத்து நீங்க வாசிக்கீங்களா? அந்த புஸ்தகத்தை நேசிக்கிறீங்களா? செல்போனை நேசிக்கிறீங்க, இதை நேசிக்க மாட்டேங்கிறீங்களாங்க. மாதிரி எப்படிங்க நம்ம காரியம் வாய்க்கும்? எப்படி பிள்ளைகளுக்கு மங்களகரமான காரியம் நடக்கும்? எப்படி ஆண்டவர் நம்ம ப்ரொமோஷனை ஆக்குவாரு? எப்படி நமக்கு சம்பளம் உயரும்? எப்படி நம்ம சபை ஊழியம் வளரும், மேல வரும்? எப்படி ஆத்மாக்கள் சபைக்குள்ள வருவாங்க? நம்ம தான் வேதத்துல பிரியமா இல்லையேங்க. நம்ம வேதத்துல பிரியமா இருந்தாலும் நம்ம செய்யற காரியம் வாய்க்கும். இப்ப நான் ஆண்டவர் வேதத்துல பிரியமா இருந்தா என் சபைக்கு ஆயிரம் ஆத்மாக்கள் வருவாங்க. நான் வேதத்தை தொட்டு பார்க்கல, வேதத்து மேல பிரியமா இல்லை, வே வேதத்துல தியானமா இல்லைன்னா எப்படி ஆண்டவர் ஆயிரம் ஆத்மாக்கள் உள்ள கொண்டு வருவாரு? இருக்கிறது பூரா புடிங்கி விட்டுருவார். அல்லேலூயா. அப்ப இன்னைக்கு உங்க குடும்பத்துல நல்ல காரியம் நடக்கணும், உங்க பிள்ளைகளுக்கு நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கணும், உங்க குடும்பத்து மேல இருக்கிற வியாதிகள் சாபங்கள் நீங்கணும், நீங்க செய்கிற வேலைகளை கர்த்தர் ஆயிரம் மடங்கு உயர்த்தணும், உங்களுக்கு வர வேண்டிய பணங்கள் வந்து சேரணும், உங்க மேல இருக்கிற கோர்ட்ல இருக்கிற கேசுகள் முடியணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா நீங்க இந்த வேதத்துல பிரியமா இருந்து இரவும் பகலும் வேதத்தை வாசிங்க. உங்களுக்கு நேர வேலை போறீங்களா, மற்ற நேரத்துல வந்து வாசிங்க, வேற எங்கேயும் போகாதீங்க. செல்போனை ஆன் பண்ணி ஆஃப் பண்ணி வச்சிருங்க. செல்போனுக்கு பதிலா நீங்க பைபிள் எடுத்து வாசிங்க, ஒவ்வொரு வசனத்தை தியானம் பண்ணுங்க. அப்பொழுது உங்க காரியத்தை அவர் வாய்க்க பண்ணி செய்வார்.
அல்லேலூயா. இதாங்க இது மருந்து. நீங்க நம்ம என்ன சொல்றோம், ஒரு காரியமும் வாய்க்க மாட்டுக்கு, ஒண்ணு நன்மை உண்டாக மாட்டுக்கு, எப்ப பார்த்தாலும் தோல்வியாவே இருக்குது, என்ன செய்ய சொல்லி நீங்க புலம்புறீங்க, வேதனைப்படுறீங்க, சஞ்சலப்படுறீங்க, மன கஷ்டப்படுறீங்க, மன உளைச்சல்ல இருக்கிறீங்க. இன்னைக்கு எல்லா பிரச்சனையும் உங்களை விட்டு போனோம் அப்படின்னா இந்த செய்திக்கு பிறகு நீங்க ஒவ்வொருத்தரும் வேதத்தை எடுத்து நல்லா வாசிங்க. நீங்க வேலைக்கு போற வரைக்கும் நல்லா வாசிங்கங்க. அதுக்கு பிறகு வேலைக்கு போங்க, அதுக்கு பிறகு ஸ்கூலுக்கு போங்க, அதுக்கு பிறகு காலேஜுக்கு போங்க, அதுக்கு பிறகு உங்க வியாபாரத்துக்கு போங்க, அதுக்கு பிறகு உங்க ஊழியத்துக்கு போங்க. நல்ல வாசி, வேதத்தை பிரியமா இருந்து வாசிங்க. இல்ல கர்த்தர் என்னோட பேசுறவங்களுக்கு கே பாருங்க. அதான் தியானம். தியானம் பண்ணிட்டீங்களா, அதுக்கப்புறம் நீங்க போங்க, உங்க காரியம் வாய்க்கும். அல்லேலூயா. இதை விட்டுட்டு நம்ம வேற எதையோ குறுக்கு வழியில போகணும்னு வச்சுக்கோங்களேன், காரியம் வாய்க்காது. அதே போல நம்ம போற சபை மேலையும் நீங்க குற்றம் சாட்டக்கூடாது. நீயே சரியில்லையே அப்படின்னா சொல்லுவாரு, ஆண்டவர் சொல்லுவாரு, முதல்ல நீயே என் வேதத்து மேல இப்ப பிரியமா இல்லையே, நான் எப்படி உன் காரியத்தை வாய்க்க பண்ண முடியும் அப்படின்னா கேட்பாரு. அதனால ஆண்டவரே என்னை மன்னிங்க அப்படின்னு சொல்லிட்டு இனிமையாவது நீங்க செய்திக்கு பிறகு அணு தினமும், ஞாயிற்றுக்கிழமை மாத்திரம் இல்லைங்க, அணு தினமும் பைபிள் எடுங்க. உங்க வேலைக்கு போறதுக்கு முன்னால பைபிள் எடுங்க, நல்லா வாசிங்க. இந்த வசனத்திலிருந்து ஆண்டவர் எனக்கு என்ன பேசுறாரு அப்படின்னு சொல்லி கேளுங்க. அவர் ஒன்று அவர் பேசுறது தெளிவா புரியும். அதுக்கப்புறம் நீங்க வீட்டுக்கு நீங்க வேலைக்கு போங்க, உங்க காரியமா போங்க, உங்க காரியங்கள் வாய்க்கும். போயிட்டு வந்த பிறகு வேதத்தை நேசிங்க, ஒரு அதிகாரத்தை வாசிங்க, ரெண்டு அதிகாரத்தை வாசிங்க, படுக்கைக்கு போங்க. ஆண்டவர் ராக்காலங்களில சொப்பனங்கள் வழியாக உங்களுக்கு பேசுவார். அல்லேலூயா. ஐயா, இந்த இது மேல பிரியமா இருந்துட்டீங்க அப்படின்னா நீங்க செய்யற காரியம் வாய்க்கும். சோமனுமா உங்க காரியம் வாய்க்கலன்னு சொல்லி யார்ட்டும் சொல்லாதீங்க. நம்ம காரியம் வாய்க்காமல் போனதுக்கு நம்ம தான் காரணம். அதை உணர்ந்து இந்த செய்திக்கு பிறகு அனுதினமும் இந்த வேதத்துல பிரியமா இருந்து அனுதினமும் வாசித்து தியானம் பண்ணி பாருங்க, உங்க காரியம் வாய்க்கும். ஆண்டவர் இயேசு உங்களை ஆசீர்வதிப்பார். அன்பின் பரலோக பிதாவே, உம்முடைய குமாரனாகிய இயேசுவின் நாமத்தில் நன்றியோடு துதிக்கிறோம். எங்கள் காரியங்கள் வாய்க்காமல் போனதற்கு காரணம் நாங்க தான் ஆண்டவரே. நாங்க இந்த வேதத்தின் மேல் பிரியமா இல்லை, வாசிக்கல, நேசிக்கல, தியானிக்கல ஆண்டவரே. இனி நாங்கள் இதை செய்வோம் ஆண்டவரே. அப்பொழுது எங்கள் காரியத்தை வாய்க்க பண்ணுவீராக. இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் நல்ல பிதாவே. ஆண்டவர் இயேசு உங்கள் காரியம் எல்லாம் வாய்க்க பண்ணுவார்.
அழுகிறே. மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.